36 குருமார்களிடம் கற்ற வித்தை, 28 வருட அனுபவம் வாய்ந்த ஜோதிடர் பண்டிட் விஜய் அவர்களின் VLB ஜோதிட முறையை கற்றுக்கொள்ள வேண்டுமா? மொபைல் நம்பர் வைத்து ஜோதிடம், ஆதார் கார்டு வைத்து ஜோதிடம், எம்டி கட்டம் வைத்து ஜோதிடம், ஒரு ஜாதகத்தை வைத்து 100 பேருக்கு பலன் சொல்லும் முறை, இந்த மாதிரியான ஜோதிட முறை கற்றுக் கொடுக்கப்படும். இதில் 1ஆம் பாவக வகுப்பு பிப்ரவரி 22ஆம் தேதி ஆரம்பம். முன்பதிவுக்கு அழையுங்கள்.
எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
இப்போ ஒரு பாட்டுன்னா அந்த பாட்டு வந்து நானா எழுதுறது இல்ல, முருகர் தான் தராரு. அதுக்கு என்ன கேட்டா அதுக்கு ஒரு அனுபவத்தை தருவாரு. ஆனந்த நடனமாடும் ஆறுமுக அறுபடை வீட்டினில் அமரும் குகா முருகா.
கண்டிப்பா.
அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழை நம்ம மாத்துறதுக்கு அதிகாரமே இல்லை. எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணவும் முடியாது, மாத்தவும் முடியாது.
கடன் பிரச்சனை முருகன் தான். குழந்தை பிரச்சனை முருகன் தான். திருமண பிரச்சனை முருகன் தான். என் வாழ்க்கையே பிரச்சனை தான், அதுக்கும் முருகன் தான்.
பாலமுருகன் அருள் மாலைன்னா இங்க பாலா திரிபுர சுந்தரியும் முருகனும் இருக்காங்க. இந்த பாட்டுக்கு ஒரு ஒரு பாட்டுலயும் பாலான்னு ஒரு வார்த்தை வரும்.
ம், ம்.
எப்படியாவது உள்ள வந்துடுவா.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம எல்லாருக்குமே வந்து ஜெயமாவை கண்டிப்பா தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏற்கனவே நம்ம வந்து இதே மாதிரி ஸ்ட்ரீம்யார்ல ஒரு வாட்டி அவங்களுடைய புத்தகத்தை வந்து அறிமுகப்படுத்தும் போது பேசியிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போ கொஞ்ச நாள் கழிச்சு மறுபடியும் வந்து பாக்குறோம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா, ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமா.
முதல் புத்தகம் எப்படி இருந்தது?
சொல்லு.
அந்த ரெஸ்பான்ஸ் எழுதியிருந்தீங்க, அதை பத்தி பேசியிருந்தீங்க.
ரெஸ்பான்ஸ் சொல்றதையும் விட இப்ப எல்லாருக்கும் அந்த புஸ்தகத்துக்கு மேல ஒரு ஒரு தனி ஒரு மதிப்பு. என்ன கேட்டா அந்த புஸ்தகம் போன இடத்துல எல்லாம் அதிசயம் நடக்கிறது. அதனால அந்த புஸ்தகத்தை எல்லாரும் கேட்டு வாங்கிட்டு போறாங்க.
ஓ! அந்த புத்தகம் எழுதும்போது உங்களுக்கு ஏதாவது அற்புதம் நடந்திருக்கும்லம்மா? அப்போ நீங்க சொல்றீங்க புத்தகம் வாங்குறவங்களுக்கு நிறைய அற்புதம் நடக்குதுன்னு என்கிட்ட சொல்றாங்கன்னு சொல்றீங்க. உங்களுக்கு எழுதும்போது உங்களுக்கு ஒரு சில மேஜிக் நடந்திருக்கும்ல, அத பத்தி சொல்லுங்க.
அதுதாம்மா ஒரு ஒரு பாட்டுக்கும் முருகர் வந்து ஒரு ஒரு அனுபவத்தை தந்துதான் அந்த வார்த்தையை தராரு.
ம்.
இப்போ ஒரு பாட்டுன்னா அந்த பாட்டு வந்து நானா எழுதுறது இல்ல, முருகர் தான் தராரு. அதுக்கு என்ன கேட்டா அதுக்கு ஒரு அனுபவத்தை தருவாரு. அந்த அனுபவத்தை தந்துட்டு அத வார்த்தையா கொண்டு வந்து அவர் எழுதுறாரு.
ம்.
அப்ப அதைத்தான் நான் எழுதுறேன்.
ஒரு ஒரு பாட்டுலயும் அந்த அனுபவம் இருக்கு. நல்ல ஆனந்தமா அந்த அனுபவம்.
அ.
உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப ஒரு பாட்டுல வந்துட்டு ராத்திரி 2 மணிக்கு 1 மணிக்கு சிலப்ப 2 இப்ப கூட காலையில எப்ப வேணா தருவாரு.
ம்.
அவர் எப்ப தராரோ அப்ப நம்ம எழுதணும். ஏன் தரல, எப்ப தருவ ஒன்னும் கேட்க கூடாது. அவர் தரும்போது நம்ம ரெடியா இருக்கணும், அவ்வளவுதான்.
ம். ம்.
அப்போ சிலப்ப வந்து அவர் வந்து இப்படி ஆனந்த நடனம் எல்லாம் ஆடுவாரு. நமக்கு கண்ணுக்கு பின்னால இப்படி காலையில உட்கார்ந்து ஜெபிக்கும் போது கண்ணை மூடி இப்படி பண்ணும்போது அப்படி சந்தோஷமா தாண்டவம் ஆடுவாரு. என்ன கேட்டா ஆனந்த நடனம் அப்படிம்பாரு. அப்ப ஆனந்த நடனம் தொடங்கி ஒரு பாட்டு எழுது, அதுக்கு அந்த ராகத்தையும் சொல்லுவாரு.
ஓ!
இப்படி எல்லாம் அவர் நம்ம அனுபவம் தான் அதெல்லாம்.
ஆனந்த தாண்டவம் அப்படின்னாலே எப்பயுமே நம்ம எல்லாருக்குமே வந்து நடராஜருடைய சிலை ஞாபகம் வரும். ஆனா இப்போ ஆனந்த தாண்டவம்னா நீங்க சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு முருகருடைய ஞாபகம் வரும்னு நெனைக்கிறேன். அந்த பாடல்ல இருந்து ஒரு 2 வரி பாடுறீங்களாம்மா?
ஆனந்த நடனமாடும் ஆறுமுக அறுபடை வீட்டினில் அமரும் குகா முருகா ஆனந்த நடனமாடும் ஆறுமுகா அப்படி வரும். அடுத்த லைன் வந்து காவடியாடி கொண்டு வேலை ஏந்தி கொண்டு வேண்டி வேண்டுவோர் வேண்டிய வரமெல்லாம் அளித்து கொண்டு பள்ளி தெய்வனை கோலம் காணவே அவள் கொண்டு வருவோரின் துயர் தீர்த்து பால முருகனாகி ஆனந்த நடனமாடும் ஆறுமுக. இப்படி வருமா? 2-3 ஸ்டான்ஸா தந்திருக்காரு.
ரொம்ப அழகா ரொம்ப அழகா இருக்குமா அந்த பாடல்.
அடுத்ததுக்கு வந்து அதான் அடுத்தது ஔவைக்கு கனியை தந்த ஓங்கார ரூபனே. அவ்வ பாட்டிக்கு நவாப்பழம் கொடுத்தார் இல்லையா? சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்கலையா? அந்த கதை அங்க வருதுமா.
ம்.
பழமுதிர் சோலை அந்த கதை அங்க கொண்டு வர்றாரு.
சரி.
ஔவைக்கு கனியை தந்த ஓங்கார ரூபனே ஐங்கரனும் ஐயப்பனும் சோதரனாய் வந்தனரே ஒலியாயும் மொழியாய் வந்த எனக்கருள் செய்வாய் மாமனின் மருகோனே. ஓங்கி உலகளந்த மாமன் யாரு தெரியுமா?
மாமா.
மகாவிஷ்ணு.
மகாவிஷ்ணு.
ஓங்கி உலகளந்த அப்படின்னா விஸ்வரூப தரிசனம்.
ம், ம், ம்.
வாமன அவதாரத்துல அந்த மாபலி சக்கரவர்த்திக்கு பாதாளத்துல தள்ளினார். அப்புறம் விஷ்ணு லோகத்தை அந்த சொர்க்கலோகமும் அளந்து பாதாளமும் அளந்துட்டார். அடுத்தது எங்க கேட்டார். அப்போ அவர் ஓங்கி உலகளந்தார். உலகளந்த பெருமாள் தான் சொல்லுவாங்க. அதுதான் ஓங்கி அந்த இடத்துல வாமன அவதாரம் வருது.
ஓ!
எல்லாமே அவர் கொண்டு வந்துடுவார்.
ம்.
அதுதான் அந்த முருகன்.
ஆனா பெரும்பாலும்மா முருக பக்தரா இருந்தா முருகருடைய பாடல்கள மட்டும் தான் பாடுவாங்க, ஜெபிப்பாங்க.
சொல்லுங்க.
அவங்களுடைய பாராயணங்கள தான் அதிகமா கேட்க முடியும். நெறைய பேர் அப்படிதான் இருக்காங்க நான் பார்த்திருக்கேன். ஆனா நீங்க வந்து இந்த பக்கம் அம்மன் பத்தியும் பாடல்கள் எழுதுறீங்க. இப்போ நீங்க சொன்ன மாரி விஷ்ணுக்காகவும் பாடல் எழுதுறீங்க. விநாயகருக்காகவும் பாடல் எழுதுறீங்க. அது எப்படி?
அவர் தரத்தை தானேமா எழுதுறேன். அவர் தனக்குன்னு ஒண்ணும் வச்சுக்க மாட்டேங்கிறாரே, எல்லாருக்கும் கொடுக்குறாரே. அப்ப நானே எல்லாருக்கும் எழுதுவேன், அவ்வளவுதான். அவர் எப்படி தராரோ அப்படியே எழுதுறேன்.
அ
அது மாத்தி ஒன்னும் எழுத மாட்டேன்.
ம், ம், ம்.
அந்த வார்த்தைய அப்படியே டிக்டேட் பண்ணுவாரு, அதை அப்படியே காப்பி பண்ணுவேன். அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
சில முறை வந்து அவர் சொல்ற வார்த்தை உங்களுக்கு புதுசா இருக்கும்ல. இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை இருக்கா? இதுக்கு என்ன மீனிங்ன்னு கொஞ்சம் யோசிப்பீங்கல்ல. அந்த மாரி தருணங்கள்ல அதுக்கு விடை எங்கருந்து வரும்மா?
அதுக்கு விட அவரே சொல்லுவார்.
கேள்வியும் நானே, பதிலும் நானேவா?
அவர்தான் எல்லாம். நானா கேள்வியே கேட்க மாட்டேம்மா. கேட்டா நம்மளை விட்டு போயிடுவாரு.
ம்.
அதனால கேட்க மாட்டேன். என் கூட இருந்தா போதும் அவரு.
ம்.
எனக்கு ஒரு குறையும் இல்லை. அவர் என் கூட இருந்தா அதுவே போதும் அப்படின்னு சொல்லிடுவேன்.
ம். ம்.
முருகா நீ என் கூட இரு, அது போதும். அப்ப அவர் தர வார்த்தையெல்லாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே எழுதி வைப்பேன், மாத்தவே மாட்டேன். அம்மா திருப்புகழ் அப்படித்தானேம்மா அருணகிரிநாதர் எழுதியிருக்கார்.
கண்டிப்பா.
அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழை நம்ம மாத்துறதுக்கு அதிகாரமே இல்லை. எக்ஸ்ட்ரா ஆடு பண்ணவும் முடியாது, மாத்தவும் முடியாது, அழிக்கவும் முடியாது, ஆடும் பண்ண முடியாது. ஏன்னா அவர் அப்படி தரார்.
ம், ம்.
அவருக்கு மட்டும் இல்ல, அந்த திருப்புகழ்லயே பாருங்கம்மா, சிவபுராணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, ராமாயணம் இருக்கு, தேவியோட இருக்கு, எல்லாமே இருக்கு அதுல திருப்புகழ்ல. அவர் எப்பவுமே தனக்குன்னு தரமாட்டார், எல்லா தெய்வத்துக்கும் தருவார்.
முருகர தவிர மத்த கடவுள்களுக்கும் பாடல் எழுதுறீங்க இல்லையா? அந்த பாடல்கள்ல இந்த வரி என் மனதுக்கு ரொம்ப நெருக்கமானது.
ஆமா.
முருகர் இந்த இந்த லைன சொல்லும்போது எனக்கு அவ்ளோ ஒரு திருப்தியா இருந்தது அப்டின்னா, எந்த கடவுளுக்கு எந்த பாடல்மா அது?
அப்படி சொல்ல முடியாது, எனக்கு பிரிச்சு சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
இருந்தாலும் அவர் வந்து கிருஷ்ணனுக்கு வந்து ஒரு பாட்டு தந்தாரு.
ம்.
அது என்னோட, அது எப்படி எந்த சூழ்நிலையில அந்த அனுபவத்தை தந்தாருன்னா, எனக்கு என் பையனுக்கு குழந்தை பிறந்தது.
ம்.
நான் 3 மாசத்துல அங்க போய் பாத்துக்கிட்டேன் யுஎஸ்ல. பாத்துக்கும் போது அந்த குழந்தை வந்துட்டு, நான் இப்படி சும்மா தான் உட்காந்துட்டு இருந்தேன் யுஎஸ்ல, குழந்தைய பாத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். அப்ப அந்த குழந்தை ஒரு 6ஆம் மாசத்துல காலு கட்டை விரல தூக்கி வாயில வைக்க தொடங்கிச்சு.
ஓ!
இதுதான் அனுபவம் பாருங்க. ஒரு ஒரு இதுக்கு சின்ன சின்ன அனுபவங்கள். அப்பதான் நான் நினைச்சேன், குழந்தை கால்ல ஆலிலை கிருஷ்ணன் மாதிரி வச்சுக்கிறாளே அப்படின்னு மனசுல தோணித்து, ஆலிலை கண்ணா அப்படின்னு ஒரு மனசுல தோணித்து. உடனே முருகர் என்ன செய்தாருன்னா அந்த பாட்டை கொடுத்துட்டாரு. எப்படி கொடுத்திருக்காரு பாருங்க. காலை பிடித்தே வாயிலே வைத்த ஆலிலை கண்ணா வருவாயோ, காலை பிடித்தேன் காப்பதற்காக ஆலிலை கண்ணா வருவாயோ. ஒண்ணுமே இல்ல, காலை பிடித்து வாயிலே வைத்த ஆலிலை கண்ணா.
ரொம்ப அழகா இருக்கும்.
மனசுல அந்த ரூபம், அந்த ஆலிலையில கண்ணன் வாயில காலை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி வந்தது. அது அப்படியே பாட்டா தந்துட்டார்.
ம், ம், ம்.
இதுதான். அப்போ ஓரோரு கடவுளுக்கும் தரும்போது இப்படி ஓரோரு இது எனக்கு தரார் அனுபவம். அப்ப என்னோட யாரோ ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க என்ன கேட்டாங்க, நீங்க இப்படி முருகனுக்கெல்லாம் எழுதுறல, சரஸ்வதிக்கு ஏதாவது எழுதிருக்கேளா கேட்டாங்க.
ம், ம், ம்.
நான் சொன்னேன், நான் எழுதலம்மா, நான் ஒண்ணுமே நான் எழுதல, எல்லாம் அவர் தராரு, நான் எழுதுறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
அவர் சொன்னார்.
என்னோட உலகம் என்னோட இதுல அவ்வளவுதான் இருக்கு. எனக்குன்னு வார்த்தையை நான் எழுத மாட்டேன், எனக்கு தெரியாது எழுதுறதுக்கு. அவர் தந்தா முருகர்கிட்டயே சொல்லுவேன், முருகா எனக்கு தெரியாது, நீ தந்தா வேணா நான் எழுதுறேன் அப்படின்னே சொல்லுவேன்.
ம்.
அப்ப அவங்க வந்தவங்க என்ன சொன்னாங்க, முருகா இவங்களுக்கு சரஸ்வதி பேர்ல பாட்டு தரக்கூடாது அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம், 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 ம். வந்ததா மேம் பாட்டு?
பாட்டு வந்திருக்குமா?
ஓ! சந்தோஷம்.
தாமரை பூவில் அமர்ந்திருப்பவளே, தாயாக வந்து ஆதரிப்பவளே, தாமரை பூவில் அமர்ந்திருப்பவளே, பால சரஸ்வதி பரபிரம்ம ரூபிணி பரம பதமலர் பணிவோ அமர்ந்திருப்பவளே. எப்படி தந்திருக்கார் பாருங்க.
ரொம்ப அழகா இருக்கு. இந்த செய்தி அந்த அம்மா கிட்ட சொன்னீங்களாம்மா? உங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தவங்க சரஸ்வதிக்கு பாட்டு பாட என்ன சொன்னாங்கம்மா அவங்க?
அவங்க ஆச்சரியப்பட்டுட்டாங்க. நான் சொன்னேன், நீ எப்படி எழுதினே கேட்டாங்க. நான் எழுதலமா, முருகர்கிட்ட சொன்னேன், முருகர் தந்தார், நான் எழுதினேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும், அதுதான் உண்மை.
உங்களோட புத்தகம் வந்த நேரத்துல, ஆரம்பிச்ச நேரத்துல நம்ம கூட பேசியிருந்தீங்க. அதுக்கப்புறம் இப்ப புத்தகம் வந்து நெறைய பேர்கிட்ட போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான விஷயங்கள உங்ககிட்ட பகிர்ந்திருப்பாங்க. இந்த பாடல் படிக்கும்போது எங்களுக்கு இந்த நிம்மதி கிடைக்குது. இந்த பாடல் படிக்கும்போது இந்த விஷயங்கள் எங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி உங்களுடைய அந்த நேயர்கள் சொன்ன கருத்துல இதுவரைக்கும் எனக்கு இவங்க சொன்ன ஒரு ஃபீட்பேக் இந்த பாடலுக்கு ரொம்ப அதிகம். இந்த பாடல் அப்படி ஒரு மேஜிக்க பண்ணிருக்கு அப்படின்னா என்ன பாடல சொல்லலாம்?
அதுவா, அது முருகனோட பெருமையை சொல்லலாமா. அந்த ஒரு பாட்டு அவர் சொல்லி தந்திருக்காரு.
ஓ! ஆ, ஆ.
யாரிடம் சொல்வேன் ஐயா உன் பெருமையை அளவிட முடியாதையா, குழந்தையாக வந்த பெருமையை சொல்லவோ, பாலனாக வந்த பெருமையை சொல்லவோ, குமரனாக வந்த பெருமையை சொல்லவோ, ஒன்றும் அறியாமல் நிற்கின்றேன் யாரிடம் சொல்வேன் ஐயா. அவரோட பெருமைய யார்கிட்ட போய் சொல்றது? என்ன பெருமையை தான் சொல்றது? அதுல அழகா ஓரோன்னும் வந்திருக்கு. ஔவையிடமாடிய பெருமைகள் சொல்லவோ, அருணகிரி கண்ட காட்சிகள் சொல்லவோ, எவ்வளவு அழகா தந்திருக்காரு. ஈஸி தமிழ், தமிழ் ரொம்ப ஈஸியா தந்திருக்கார், கஷ்டமான வார்த்தையே இல்லை இதுல.
ம்.
பிரம்மனை சிறை பிடித்த பெருமைகள் சொல்லவோ, பிரணவத்தின் பொருள் உரைத்த பெருமையை சொல்லவோ, யாரிடம் சொல்வேன் ஐயா. நாகசுப்பிரமணியனின் அழகினை சொல்லவோ, நாதத்தின் தலைவனின் அழகினை சொல்லவோ, நடனம் ஆடுகின்ற அழகினை சொல்லவோ, நாமம் தருகின்ற பெருமையை சொல்லவோ, யாரிடம் சொல்வேன். எப்படி ஒரு நாள் என்ன சொல்லணும், எதை சொல்லணும், எதை சொல்லணும் கேட்டு கேட்டு யாரிடம் போய் சொல்லுவேன்.
<unintelligible> ஏற்கனவே நம்ம பேசும்போது ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம்லம்மா. அதுக்கு கீழ வந்து ஒரு அம்மாவுடைய கருத்து பார்த்திருந்தேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கடன் பிரச்சனை முருகன் தான், குழந்தை பிரச்சனை முருகன் தான், திருமண பிரச்சனை முருகன் தான், என் வாழ்க்கையே பிரச்சனை தான், அதுக்கும் முருகன் தான் அப்படின்னு ஒரு கமெண்ட் பார்த்திருந்தேன். அவங்களுக்கு வந்து உங்களுடைய அந்த இன்டர்வியூல வந்து நீங்க பேசின விஷயங்களும் உங்களுடைய பாடல்களும் அவ்வளவு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க.
முருகா.
அப்போ முருகர் மேல முருகருக்காகவே வாழ்ற பலருமே இருக்காங்க. அதுல நீங்களும் ஒரு ஆள் தானம்மா?
ஆமா.
அந்த மாதிரி உங்களுடைய பாடல்களை படிச்சுட்டு யாருன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபீட்பேக் தந்திருக்காங்களா மேம்?
இப்போ ரீசெண்டா ஒரு அம்மா திண்டுக்கல்ல இருந்து வந்தா. வந்துட்டு அந்த அம்மா இது வரைக்கும் புக்கு வாங்கல.
ம், ம், ம்.
இங்க இது வந்துட்டு திடீர்னு இங்க வீட்டுக்கு வந்தாங்க.
ம்.
இந்த மாதிரி என்ன கேட்டுட்டு உங்க புக்கு ஒண்ணு தாங்கோ, எங்க பையனுக்கு ஒரு கல்யாணம் நடக்கணும், கல்யாணம் பண்ணணும்னு இருக்கு, எல்லாரும் சொல்றா, உங்க புக்கு வந்ததுல நிறைய அதிசயங்கள்லாம் நடக்கிறது சொல்றா, அதனால நானும் இந்த புக்கை வாங்கிட்டு போய் வச்சுக்கிறேன், ஒண்ணு தரையலா கேட்டா. அப்போ ஓ சரி வாங்கிட்டு போங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தோம்.
ம்.
அடுத்த நாளைக்கு இந்த எடிட் பண்ண பிரியா சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்க பெங்களூர்ல. நான் அவளும் டிஸ்கஸ் பண்ணுவோம் எப்பவுமே. அப்ப அவள்கிட்ட சொன்னேன், அம்மா இந்த மாதிரி ஒருத்த வாங்கிட்டு போயிருக்காமா, அவ பையனுக்கு கல்யாணம் கழியலையா, அதனால சொல்லியே வாங்கிட்டு போனா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவ வந்து அடுத்த நாளைக்கு அவ என்ன பண்ணியிருக்கான்னா, புஸ்தகத்தை அப்படி எடுத்து சும்மா ஓபன் பண்ணியிருக்கா.
ம்.
ஓபன் இப்படி பண்ணின உடனே 143வது பக்கத்துல ஒரு பாட்டு வந்திருக்கு.
ம், ம்.
அதுல வள்ளிக்கு கல்யாணம் பண்ணின பாட்டு, வள்ளிய போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பாட்டு.
ம். ம். ஓ!
அதை எடுத்து கொடுத்து அந்த அம்மாவை பாட சொல்லியிருக்கா. அந்த பாட்டுலதான் வள்ளிய கல்யாணம் பண்ணியிருக்கார். அப்ப அந்த கல்யாணத்துக்குன்னு ஒரு பாட்டு கொடுத்திருக்கார். எனக்கும் தெரியாது, இதெல்லாம் இப்போ திறந்து பார்த்து கண்டுபிடிக்கத்தான் செய்யறோம்.
ம்.
அது அதுக்கு பதில் அவரே கொடுத்திருக்கார்.
கண்டிப்பா. அந்த புத்தகத்தை காமிக்க முடியுமாமா? அடுத்த புத்தகம் எழுதுற வேலைகள் எல்லாம் தொடங்கிடுச்சாமா? அடுத்து என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
நான் ஒண்ணுமே நினைக்கலம்மா, அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செய்துட்டு இருக்கேன். நீங்க வேற. அந்த இன்னைக்கு காலையில ஒரு பாட்டு தந்தாரு, சூரியனை போல ஒளியை படைத்த கண்களை உடையவனேவா என்னெல்லாமோ சொல்லி ஒரு பாட்டு தந்தாரு இன்னைக்கு காலையில.
ம்.
அதெல்லாம் எழுதி வைப்பேன், அவ்வளவுதான்.
ம், ம்.
இனிமேதான் அதெல்லாம் எடிட் பண்ணா செகண்ட் வால்யூமா வரும்.
ஓகே.
செகண்ட் வால்யூமுக்கு நிறைய பாட்டு இருக்கு.
ஃபர்ஸ்ட் வால்யூம் முடிஞ்சிருச்சு.
குருவாயூர் ஃபர்ஸ்ட் வால்யூம்ல இது.
Okay, okay. Balamurugan அருள் மாலை.
ஆமா, இதுதான் ஃபர்ஸ்ட் வால்யூம்.
முருகருக்கு கீழ இருக்கிறது யாரும்மா? பால ஆ, ஆ.
பாலா திரிபுர சுந்தரி. அதுதான் பால முருகன் அருள் மாலை. பாலாங்கிறவள் அவள் தான்.
ஓ! Okay, okay ma'am.
Balamurugan அருள் மாலைன்னா இங்க பாலா திரிபுர சுந்தரியும் முருகனும் இருக்காங்க. இந்த பாட்டுக்கு ஒரு ஒரு பாட்டுலயும் பாலான்னு ஒரு வார்த்தை வரும்.
ம், ம்.
எப்படியாவது உள்ள வந்துடுவா.
எல்லா பாட்டுலயுமே பாலான்ற வேர்ட் இருக்கும்.
ஆமா, அவளே கொடுத்துட்டாளே.
ஓ!
பாட்டிற்கு சொந்தம் பாலாதானே. எழுத்துக்கு ராகத்துக்கெல்லாம் சொந்தம் முருகன், பாட்டுக்கு சொந்தம் பாலா.
ம். கண்டிப்பா மேம்.
அதுதான் பாலமுருகன் அருள் மாலை. எனக்கு ஒன்னும் சொந்தம் கிடையாது, நான் சொந்தம் கொண்டாடவும் மாட்டேன். எல்லாம் அவங்களோட தானே,
ம்.
அவங்க தராங்க, நான் எழுதுறேன், அவ்வளவுதான் எனக்கு தெரியும்.
கூடிய சீக்கிரம் வால்யூம் 2 பார்க்கலாம்னு நெனைக்கிறேன்மா.
பாக்கலாமா, நிறைய பாட்டு இருக்குது, அதை எடிட் பண்ணோம்.
ம்.
அது எப்படின்னா, அவர் எப்படி தராருன்னா நிறைய தருவாரு, இஷ்டம் போல தருவாரு.
ம், ம், ம்.
இந்த மெட்டு பாடல்கள்னே நிறைய தந்திருக்காரு. இதே புக்ல மெட்டு பாடல்கள்னு சொல்லி தந்திருக்காரு.
ம், ம்.
என்னது ஒரு சினிமால நீலக்கடலின் ஓரத்தில் ஒரு தமிழ் பாட்டு உண்டு, நீங்காதிருந்த காவியமா அப்படி ஒரு பாட்டு இருக்குது இல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம். ஆமா, ஆமா, ஆமா. ஆ, ஆமாமா.
பழைய பழைய சினிமா பாட்டுங்க இதெல்லாம்.
சினிமா பாட்டு. ஆ.
ஆமா, அதுல முருகா முருகா வா வா வா, முத்து குமரா வா வா வா, கந்தா கடம்பா வா வா வா, கார்த்திகை பாலா வா வா வா, அப்படி கொடுத்திருக்காரு. 30 ஸ்டான்ஸா. அப்படியே கந்த புராணத்தை கொடுத்திருக்காரு அந்த பாட்டுல.
கண்டிப்பா மேம். நெறைய விஷயங்கள உங்களுக்குள்ள இருந்தது மட்டுமில்லாம, உங்கள சுத்தி இருந்த நெறைய சுவாரஸ்யமான தகவல்களையும், புத்தகம் அப்படிங்கிறது ரொம்ப ஈசியான விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் கிடைச்சிராது. அந்த பாலமுருகன் அப்படிங்கிற அந்த பேருக்காகவும், உங்களுடைய அந்த எழுத்துக்காகவும் தான் இப்ப வரைக்கும் நெறைய பேர் வந்து உங்க புத்தகங்கள வாங்குறாங்கன்னு நெனைக்கிறேன். நெறைய பேருக்கு நீங்க எழுதக்கூடிய பாடல்களும் அவ்ளோ தொடர்பு படுத்திக்கிற மாதிரியும் இருக்கு அப்படின்றத தொடர்ந்து நாங்களும் நம்பிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் வால்யூம் 2 நீங்களும் எழுதணும். சோ அதுக்கும் அத பத்தியும் நம்ம நெறைய விஷயங்கள் பேசணும் அப்படின்ட்டு ஆதன் சார்பா, ஷாம்லா சார்பா ஒரு பெரிய விஷஸ். உங்களோட நேரத்த செலவு பண்ணி நெறைய விஷயங்கள எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்கம்மா. ரொம்ப நன்றி.
தேங்க்யூமா, thank you.